கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 புதன்கிழமை 9ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொழில் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி காணலாம். பணவரவை பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தினர் உங்களின் முடிவுகளை ஆதரிக்கிறார்கள், மேலும் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் இருக்கும். புதிய திட்டங்களை தைரியமாக தொடங்குங்கள். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணிகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நாள் இது. வீட்டில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் நீங்கள் பக்குவமாக அணுகினால் சீராகிவிடும். ஆரோக்கியத்தை முக்கியமாக கருதி சாப்பாட்டு பழக்கங்களை சரி செய்யுங்கள். மன அழுத்தத்திலிருந்து விடுபட யோகா அல்லது தியானம் செய்யுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் உங்கள் முயற்சிகள் நல்ல வருமானம் தரக்கூடும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். நீங்கள் எடுத்துக்கொள்வது